ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, மனதுக்குள் ஆயிரம் விதமான கவலைகளோடு இருக்கிறாய். உன்னை சந்திக்கத்தான் இந்த வாராகியோ வந்திருக்கிறேன். கவலைகளை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு வாராகி இருக்கிறேன். உனக்காக நிறைய நன்மைகளை செய்ய வந்துவிட்டேன் என்று நினைத்துக்கொள். வாராகியானவள் உனக்கு எல்லா விதத்திலும் துணையாக இருப்பேன். ஒரு காரியத்தில் கூட உன்னை கைவிட்டுவிட்டு உன்னை தனியாக விடமாட்டேன். என்னுடைய பிள்ளை எப்பொழுதுமே நலமுடனும் வளமுடனும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களுடனும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவேன். இன்றும் சரி என்றும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் அற்புதத்தையே கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய கர்ம வினை தடுத்து இத்தனை நாள் எதுவும் உனக்கு தராமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் அற்புதங்களும் அதிசயங்களும் எல்லா விதத்திலும் உனக்கு நான் இனிமேல் நடக்க வைப்பேன். கர்ம வினையோ உன் வாழ்க்கையில் முடித்து வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் உனக்கு சிறப்பாக அமைத்தும் வைப்பேன். எத்தனை விதமான காயங்களை நான் உனக்கு கொடுத்தேன். எல்லா காரியத்திலும் இருந்து தப்பித்து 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 நீ மீண்டுதான் வந்தாய். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிமிஷம் கூட சரிதான், நம்முடைய அப்பா நம்மை இப்படி செய்து விட்டாரே, அப்படி செய்து விட்டாரே, இந்த துன்பத்தை கொடுத்து விட்டாரே, அந்த துன்பத்தை கொடுத்து விட்டாரே என்று எதையும் சரி எப்பொழுதுமே சரி வாழ்க்கையில் நீ எதையும் என்னிடம் நீ தப்பாக சொன்னதே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு நஷ்டமும் இனிமேல் வராமல் நான் பார்த்துக்கொள்வேன். இந்த வாராகிக்கு எல்லாமும் தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் எது எது உனக்கு தேவை, எது எது தேவையில்லை என்பது எல்லாமும் தெரியும். கவலை இல்லாமல் அமோகமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. கூடிய சீக்கிரமாக எல்லா விதத்திலும் அற்புதத்திலும் அதிசயத்திலும் எல்லா விதத்திலும் உனக்கு நான் நல்லது என்ற ஒன்றை செய்வேன். அதில் எந்த ஒரு குழப்பமோ எந்த ஒரு மாற்றமோ எதுவுமே கிடையாது. ஒரு நபருக்கு ஒரு முறை ஒருவன் வாக்கு கொடுத்து விட்டான், அது எப்படி நடக்காமல் போகும்? நடக்கும். அதுவும் இந்த வாராகி ஒரு விஷயத்தில் ஒருவனுக்கு வாக்கு கொடுக்கிறேன் அப்படி என்றால் இந்த வாராகி எப்படி தன்னுடைய பிள்ளைக்கு வாக்கு கொடுத்து விட்டு செய்யாமல் இருப்பாள்? அப்படி இருந்தால் அது ஒரு தாயா? நீயே சொல் பார்க்கலாம். நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அசைவுகளிலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றாக செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். ஒரு நிமிஷம் கூட, ஒரு நொடி கூட உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எந்த ஒரு நிமிஷமும் நீ தப்பான ஒரு விஷயத்திற்கு போக வேண்டும், தவறாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்பது எல்லாம் நான் நினைத்ததும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் கெடுத்ததும் கிடையாது. பல மாற்றங்கள், பலவிதமான திருப்பங்கள் எல்லாமும் படிப்படியாகவே நடக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து முயற்சி செய். முயற்சி செய்யாதவன் இங்கு எதுவுமே கிடையாதே. முயற்சி செய்யாவிட்டால்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் தவறு என்பது தோன்றும். ஆனால் ஒரு நபர் முயற்சி செய்கிறான், ஒவ்வொரு விஷயத்திலேயும் நல்லதும் அற்புதத்தையும் செய்கிறான் என்றால் அவன் ஏன் கவலைப்பட வேண்டும்? அவன் எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு பொழுதும் எதுவையும் நினைத்து கவலைப்படவே வேண்டாமே. சிரித்து சந்தோஷமாக நீங்கள் இருங்கள். வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அற்புதமாகவே இருக்கும். யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து நீங்கள் செய்கிறீர்கள். ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து செய்கிறீர்கள் என்றால் உங்களை விட சிறந்த ஆள் இங்கு யாருமே கிடையாதே. ஏனென்றால் இங்கு யாருமே யோசித்து செய்வதல்ல. எல்லோருமே எப்பொழுதுமே என்ன செய்கிறார்கள்? யோசிக்காமல் ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறார்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறார்கள், பிரச்சனையில் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் நீ எப்பொழுதுமே யோசித்துதான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாய். அதனால்தான் இந்த அளவுக்காவது உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறிய ஒரு தருணத்தில் இருக்கிறாய் என்று வைத்துக்கொள். அடுத்த நாலு பேரை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ இருக்கிறாய் என்பதை வைத்துக்கொள். புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய காலங்கள், நிறைய காலங்கள், நிறைய நேரங்கள், நிறைய வேதனைகளோடு இருந்த பொழுதிலும் உனக்கு நான் துணையாகவே இருந்திருக்கிறேன். உன்னுடைய ஆசைகள் எல்லா விஷயத்தையும் பார்த்து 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 உன்னுடைய ஆசைகள் ஒவ்வொன்றையும் நான் செய்து கொடுத்திருக்கிறேன். கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நீ நினைத்ததாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு பிடித்ததாகவும் நடக்க ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் இந்த வாராகி யார் என்பதை நீ புரிந்து கொள்வாய். கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய அத்தனை விஷயங்களும் உனக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். காரணங்கள் உனக்கு நான் தான் செய்வதற்கு, எல்லாவற்றுக்கும் செய்வதற்கு நான் இருக்கிறேனே. இதற்கு பிறகு என்ன கவலை? கவலை என்ற ஒன்று என்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்நாளில் இருக்கக்கூடாதே. தங்கமான பிள்ளையே, மனதில் எப்பொழுதும் அமைதி கொள். எல்லா விஷயத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் திருப்தி என்ற ஒன்றை எப்பொழுதும் வைத்துக்கொள். நாளுக்கு நாள் எப்பொழுதும் அடுத்தடுத்த கட்டங்கள் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். அதற்கு நானே பொறுப்பே ஆகுவேன்.
இன்று இருக்கும் நாள் உனக்கு மோசமான நாளாக இருந்தால் நாளைய நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிரம்மாண்டமான நாளாக நிச்சயமாக அமையும். இன்றைய நாளை வைத்து எல்லா நாளும் அப்படித்தான் இருக்கும் என்பதை நினைக்கக்கூடாது. எல்லா நாளும் வாழ்க்கையில் ஒரே மாதிரி இருக்கும், இப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும் என்பதை நிர்ணயித்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எல்லா நாளும் மாறக்கூடியது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசத்தையும் ஒவ்வொரு விதமான பாடங்களையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ புரிந்து கொள். நன்மைகள் என்ற ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளாதே. உனக்காக இந்த வாராகியானவள் ஒவ்வொரு அசைவிலும் இருக்கிறேன் என்பதை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். நீ ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான காயங்களோடு தான் இருக்கிறாய். புதிதல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து ஏகப்பட்ட காயங்களோடு தான் நீ இருக்கிறாய். ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட காயங்கள் அனைத்திற்கும் மருந்து போட எந்த தெய்வம் வரும் என்பதை காத்து கொண்டு இருந்தாய். இந்த வாராகியோ அனைத்து தெய்வமாக வந்து உனக்கு உதவி செய்ய வந்துவிட்டேன். இதற்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டு இல்லாமல் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் செழிப்பாகவும் திருப்திகரமாகவும் இருக்கும். பல பேர் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை உன்னிடமிருந்து பறிக்கலாம் என்று நினைக்கலாம், உன்னிடமிருந்து தேவையில்லாமல் சண்டை போடலாம் என்று நினைக்கலாம். இந்த உலகத்தில் யாரும் எப்பொழுதும் சரிதான், உன்னிடமிருந்து எதையும் எப்பொழுதும் பறித்து கொள்ள முடியாது. காரணங்கள் உன்னிடமிருந்து யாரும் எதையும் எப்பொழுதும் எடுக்கவும் முடியாது. உனக்காக ஒவ்வொரு நேரத்திலேயும் இந்த வாராகி இருக்கும் பொழுது யார் உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்ய முடியும்? எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் உனக்கு பிடித்ததாகவே செய்வேன். இந்த வாராகிக்கு என் பிள்ளைகள் என்றால் ரொம்ப இஷ்டம். வாராகி நல்லது மட்டுமே செய்வேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.